Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சூப்பரான ஹோட்டல் ஸ்டைலில் தக்காளி சட்னி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கடாயில் தண்ணி வச்சு ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு 4-5 வெள்ளைப்பூடு சேர்த்துக்கலாம். தக்காளி இந்த மாதிரி இன்ட்டு போட்டு கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ உங்களுக்கு வேகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நான் 4 தக்காளி சேர்த்துருக்குறேன். இது நல்லா வேகட்டும். பாருங்க, ஒரு 5 மினிட்ஸ் கழித்து தக்காளி வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கிட்டு இப்போ நம்ம இறக்கிடலாம். இப்போ ஆறின உடனே நம்ம அந்த தக்காளியில் உள்ள தோலெல்லாம் ரிமூவ் பண்ணிடலாம். அடுத்து அடுப்பில் ஒரு கடாய் வச்சு அதில் 1.5 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். அதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே ஒரு 1/4 டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கிறேன். நம்ம சேர்த்த உளுந்து, கடுகு, வெந்தயம் எல்லாமே நல்லா வறுபடுற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப கருகிடக்கூடாது, ஓரளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நம்ம வறுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ ஓரளவுக்கு நல்லா வறுபட்டாச்சு. இப்போ ஒரு 7 வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரத்துக்கு தக்கன நீங்கள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சு ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்து தண்ணி சேர்க்காமல் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம தக்காளியெல்லாம் தோல் உரித்து வச்சாச்சு. நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலா கூட இந்த தக்காளி வெங்காயத்தை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக புளி சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. சூப்பரான ஹோட்டல் ஸ்டைலில் தக்காளி சட்னி நமக்கு ரெடி ஆகிட்டு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.